இந்த பண்டிகை காலத்தை ஜிஆர்டியுடன் கோலாகலமாக கொண்டாடி மகிழுங்கள். உங்கள் மனம் கவரும் பாரம்பரிய ஆபரணங்கள் மற்றும் புத்தம் புதிய டிசைன்களில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட நகை கலெக்ஷன்களின் அணிவகுப்பு.
ஜிஆர்டியின் பொன் பொங்கலின் சிறப்பு சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி, வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடியும் பெற்று மகிழுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காய்ச்சல் வந்தப்போ உடல்நிலை சோர்வு இருந்தது, நம்மளே சொல்லியிருந்தோம். அவர் சிஎம் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறப்ப அவரை பாக்குறப்ப கொஞ்சம் சோர்வா இருக்காரு, சீக்கிரம் வந்து ஆரோக்கியமா மீண்டு வரணும், பழையபடி வரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம். எதிர்கட்சிகள் வந்து உடல்நிலை சரியில்லை அவருக்கு அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பத்திரிகைகள் எழுதிட்டும் கூட இருந்தாங்க. இப்போ வந்து முதலமைச்சரே அதை விளக்கம் கொடுத்துருக்காரு. சில பேர் சில பத்திரிகைகள் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் படிக்கிறப்ப கேட்கிறப்ப எனக்கு சிரிப்பு சிரிப்பா தான் வருது. நான் முழு ஆரோக்கியத்துடன் உற்சாகத்துடன் நான் வந்து இருக்கேன், இதை நான் இங்கே தெரியப்படுத்திக்க விரும்புகிறேன்.
ம்.
ஏன்னா தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க, இதை தாண்டி எனக்கு வேற என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காரு.
ம்.
நேற்று வந்து அயலக தமிழர்கள் விழாவில அதை வந்து பேசினாரு. இன்னைக்கு ஒரு அறிக்கையாவும் கொடுத்திருக்காரு இதை பத்தி.
ஆமா. அந்த மீடியா ஹவுசஸ் எல்லாருக்குமே வந்து மெயில் அத பப்ளிஷ் பண்ணவங்க, பப்ளிஷ் பண்ணாத எல்லா மீடியா ஹவுசஸுமே இது தொடர்பா ஒரு கடிதம் வந்து மெயில் மூலமா சிஎம் கிட்ட இருந்து வந்திருக்கு. அதுலயுமே அதை குறிப்பிட்டிருக்காரு. எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சிலர் வந்து எழுதுறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதே மாதிரி இந்த ரூமர் வந்து பலிக்கல அப்படின்னோடனே இன்னொரு ரூமரை கிளப்புனாங்க. துணை முதலமைச்சரா வந்து தம்பி உதயநிதி வந்து வரப்போறாருங்கிற மாதிரி ஒரு ரூமர்லாம் வந்துச்சு. அதுக்கு தம்பி உதயநிதியே வந்து ஒரு பதில் கொடுத்துட்டாரு.
ம்
எல்லா அமைச்சர்களுமே முதல்வருக்கு வந்து துணையா தான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரூமரையும் நாங்க உடைச்சிட்டோங்கிற மாதிரி ஒரு மெயிலுமே வந்திருக்கு.
ம் ஓகே, வந்திருக்கு.
ம்.
அப்ப முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி இருந்தப்ப இவர்தான் துணை முதலமைச்சரா இருந்தாரு.
ம்.
அப்ப எல்லாரும் துணை அமைச்சர்களா இல்லையா?
ம். ஆமா. அப்ப இன்னும் கொஞ்சம் துணை தேவைப்பட்டதுனால துணை முதலமைச்சர் வச்சுக்கிட்டாங்க போல.
சரி, ஓகே. நேற்று அயலக தமிழர்கள் விழாவுல எனது கிராமம் திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இந்த திட்டம் எதுக்காகனா, இங்கிருந்து அயல்நாட்டுல வசிச்சா கூட அவங்க கிராமத்தை முன்னேற்றத்திற்காக, அவங்களால அந்த கிராமத்துக்கு உதவி செய்யறதுக்காக இந்த திட்டத்தை வந்து நேற்று முதலமைச்சர் தொடங்கி வச்சாங்க.
ம்.
நேற்று வந்து சிங்கப்பூரை சேர்ந்த சட்ட அமைச்சர், உள்துறை அமைச்சர் சண்முகம் வந்திருந்தாரு. அதே மாதிரி இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டைமான் வந்திருந்தாரு. நிறைய அயலக தமிழர்கள், முக்கியமான பொறுப்புகள் எல்லாருமே இந்த விழால வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம்.
முதலமைச்சர் பேசுறப்பதான் இது எவ்வளவு முக்கியமான விழாங்கிறத இந்த சிங்கப்பூர் அமைச்சர் வந்ததுல இருந்து, இலங்கையிலிருந்து வந்ததுல இருந்து, மலேசியா பல நாடுகள் வந்ததுல இருந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பேசியிருந்தாரு. முக்கியமா அந்த அயலக தமிழர்கள் விழாவுல வெளிநாடு வாழ் தமிழர்கள் எல்லாருக்கும் பாதுகாப்பும் இருக்கும் அப்படிங்கிறது வந்து பேசப்பட்டிருக்கு.
ஓகே.
ஏதாவது உடனடி உங்களுக்கு உதவி தேவைன்னா தமிழ்நாடு அரசு தொடர்பு கொண்டீங்கன்னா நிச்சயம் தமிழ்நாடு அரசு உதவி செய்ய தயாராக இருக்கிறது அப்படிங்கிறத எல்லாம் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
ஓகே. அதே மாதிரி இந்த பேச்சு முடிஞ்சோன்னா பேச்சுவார்த்தைக்கும் வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் தொழிலாளர் நலத்துறையில இருந்து கூப்பிட்டுருக்காங்க. யாரை கூப்பிட்டுருக்காங்கன்னா, போக்குவரத்து தொழிலாளர்கள் அவங்க நிறைய வந்து கோரிக்கைகள் வச்சிருந்தாங்க. அதனால வந்து ஸ்ட்ரைக்குமே ஒரு நாள் நடந்தது. அதுக்கப்புறம் நீதிமன்ற கேட்டுக்கிட்டதுனால நாங்க 19ஆம் தேதி வரையும் இந்த ஸ்ட்ரைக்ல இருந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போக்குவரத்து தொழிலாளர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்ப ஜனவரி 19 வரையும் சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த 19ஆம் தேதியே நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
டிசம்பர் 17ஆம் தேதியே கூப்பிட்டாங்க.
ம்.
சிஐடியில இருந்து பேச்சுவார்த்தை வாங்க அரசாங்கத்தை கூப்பிட்டாங்க. அப்ப அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை.
ம்.
இப்ப ஸ்ட்ரீட்ல வந்து நீதிமன்றம் வரைக்கும் போய் நீதிமன்றம் சொன்னதுனால போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து ஓகே பொதுமக்கள் பாதிப்படைய வேணாம்னு சொல்லிட்டு பணிக்கு திரும்பியிருக்காங்க. இப்பதான் தமிழ்நாடு அரசு ஓகேப்பா இனிமேலாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ம். ஆமா, வந்திருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமா முடிச்சு அந்த தொழிலாளர்களுக்கு போய் சேர வேண்டிய உரிய தொகையெல்லாம் வந்து போய் சேரணும் கண்டிப்பா.
ஆமா, அதே மாதிரி முதலமைச்சர் அறிக்கை கொடுத்திருந்தாருல, அதுல வந்து இந்த பொங்கல் இந்திய பொங்கல் அப்படின்னு தான் எழுதியிருந்தாரு.
ம். ம். ஆமா.
ஆனா ஒருத்தர் இருக்காருல்ல, திமுகவுடைய சாக்கோட்டை எம்எல்ஏ அன்பழகன், இந்த பொங்கல் சனாதன பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு சனாதன பொங்கல் விழால மாபெரும் விழால வந்து கலந்துகிட்டது சர்ச்சை வந்து ஏற்படுத்தி இருக்கு.
ம். ம். ஓஹோ!
கும்பகோணத்துல வந்து இந்து மக்கள் கட்சி சார்பாக மாபெரும் சனாதன பொங்கல் நிகழ்ச்சி வந்து நடத்தினாங்க.
மாபெரும் வேறயா அதுல?
ஆமா, அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு சாக்கோட்டை எம்எல்ஏ அன்பழகன்.
ம்.
இப்ப இந்த வீடியோ எல்லாம் வைரலாக, ஏங்க என்னங்க ஒருத்தர் வந்து சனாதனத்தை எதிர்க்க கூடாது,
இது இது உதயநிதிக்கு தெரியுமாங்கிற மாதிரி இருக்கு. கலந்துகிட்டு இருக்காரு.
அதை எதிர்க்கக்கூடாது, ஒழிக்கணும் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க கட்சி சார்பா.
ம்.
இந்தியா முழுவதும் பேசு பொருளாச்சு. இப்ப அதே பேர் கொண்ட ஒரு விழாவில கலந்துகிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு.
ம். இப்பயும் வேற திரும்ப சனாதனம் வந்து டாபிக் ஆயிருக்கு. ஏன்னா வந்து மோடி வந்து அந்த கோயிலை திறந்து வைக்க கூடாதுன்னு சங்கராச்சாரியார்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவர் சனாதன பொங்கல்ல வேற கலந்துகிட்டு இருக்காரு.
இல்லப்ப சனாதனம் பெரிய டாபிக்கா மாறிக்கிட்டு இருக்கு மோடி வந்து திறந்து வைக்கிறதுனால.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும்னு காசு வாங்குறாங்கல்ல, சனாதனப்படி வாங்கக்கூடாதான், காசு வாங்கக்கூடாதான்.
ஓ! ஓஹோ! இதுல நிறைய வந்துகிட்டு இருக்குது.
நிறைய டீட்டெயில் வெளியாகிக்கிட்டு இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த திமுக பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, ஏற்கனவே நெல்லை மேயர் வந்து அவருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்கள் வந்து தீர்மானம்லாம் கொண்டு வந்து அவங்கள டூர் மாதிரி கூட்டிட்டு போய் அந்த தீர்மானம் வந்து தோல்வியில முடிஞ்சுது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த மதுரை துணை மேயருக்கு திமுக காரங்க வந்து கொலை மிரட்டல்லாம் விடுறாங்கிறது பெரிய பிரச்சனையாச்சு.
ம்.
இப்போ வந்து நாகர்கோயில் மாநகராட்சியோட மேயர் இவர் தான் வந்து கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தோட செயலாளர் மகேஷ், இவர் மேல கார் ஏத்தி கொல்ல பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்காங்க காவல் நிலையத்துல. யார் கொல்ல பார்த்திருக்காங்கன்னு அவர் கொடுத்திருக்காருன்னா, நாகர்கோயிலோட மாநகர மாவட்ட தலைவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நவீன்குமார் தான் என் மேல வந்து என்னைய கொல்ல பாக்குறாருன்னு சொல்லி புகார் கொடுத்திருக்காரு.
ம்.
கூட்டணிக்குள்ள இருக்க அவர் கவுன்சிலராகவும் இருக்காரு நவீன்குமார். ஸோ மேயரை கொல்ல பார்த்தாருன்னு சொல்லி திமுகல இருந்து காங்கிரஸ்க்கு எதிராக ஒரு புகார் போயிருக்கு.
ம். திமுக ஃபுல்லாவே கூட்டணிக்குள்ளதான் வந்து பெரிய பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. மதுரை துணை மேயரை அடிக்க வந்தாரு திமுக நிர்வாகி வட்ட செயலாளர் முத்துவேல் கண்ணன் அப்படிங்கிற இப்பதான் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
அதுக்குள்ளார இப்ப காங்கிரஸ் திமுக பிரச்சனை.
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம அந்த மேயர்கள் கவுன்சிலர்கள் பிரச்சனையை பத்தி ஜூவில வந்து ரேப்பர் ஸ்டோரியே பண்ணியிருக்கோம். நிறைய பிரச்சனை இருக்குங்கிறது உண்மைதான் அந்த உள்ளாட்சி லெவல்ல.
நம்ம அதே மாதிரி எண்ணூர்ல அந்த பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இப்ப வந்து ஜப்பான் நாட்டோட கடலோர படையும் இந்திய நாட்டு கடலோர படையும் கூட்டு பயிற்சி மேற்கொண்டாங்க.
ம்.
2 நாட்கள். அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு பிறகு கடலோர கிழக்கு மண்டல ஐஜி தோனி மைக்கேல் என்ன சொல்றாரு, ஏன்னா அந்த எண்ணூர்ல ஆயில் கலந்தப்ப கடல்ல எல்லாம் அந்த கடலோர படை தான் வந்து கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஆமா இந்த மாதிரி வந்து இது பண்ணி நாங்கெல்லாம் கிளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனா இதனால சிபிசி நிறுவனத்தை முழுசா மூட முடியாது, அப்படி வந்து முற்றிலும் வந்து மூடிட்டோம்னா சிபிசி நிறுவனத்தை தமிழ்நாட்டுல பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு அவர்.
ம். ஓஹோ!
கசிஞ்சிருச்சுதான், அதை நாங்க கிளீன் பண்ணிட்டோம் தான், அதுக்குன்னு ஆலயம் மூட சொல்றது சரியானதல்ல.
ம். ம். அப்ப வந்து இன்னொரு விஷயம், இந்த சிபிசிஎல் பத்தி பேசுறோம்ல, சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட். இவங்க வந்து அந்த மிக்ஜாம் புயலப்ப அவங்க இடத்துல இருந்து தான் அந்த ஆயில் கசிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளவு நாள் கழிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. நேர ஆமா.
ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருக்கு, அது பார்த்தாலே தெரியும்.
ம். ஆனா வந்து அங்க இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப உறுதிப்படுத்தியிருக்காங்க.
கூட்டத்துல தரவுகளோட சொல்லியிருப்பாங்க அவங்க.
ம்.
அதுதான். அதே மாதிரி வந்து தூத்துக்குடி அந்த வெள்ளம் பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டது.
ம்.
மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணிட்டு போனாங்க. இப்ப வந்து 2வது முறை மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
7 பேர் கொண்ட ஒரு மத்திய குழு வந்திருக்காங்க. 2 அணிகளா பிரிஞ்சு 32 இடங்களை வந்து பார்வையிட்டு இருக்காங்களாம்.
ஓகே. ம்ஹ்ம்.
ஆல்ரெடி வந்து வந்தாங்க, ஆய்வு பண்ணிட்டு போனாங்க. டப்பு இன்னும் வரவே இல்லை.
பாராட்டலாம் பாராட்டலாம் தெரிவிச்சாங்களே தவிர வர வேண்டியது இன்னும் வரல.
ஆமா.
தமிழக எம்பிக்கள்லாம் அமித்ஷா கிட்ட வேற கோரிக்கை வச்சிருக்காங்க. பாப்போம் என்ன குடுக்குறாங்க அப்படிங்கிறத.
அதே மாதிரி பாத்தியா, உயர்நீதிமன்றம் ஒரு 90s kids வந்து எப்படி மதுக்கும் சிகரெட் அடிமையா இருக்காங்களோ அதே மாதிரி 2K kids வந்து ஆபாச படங்களுக்கு அடிமையா இருக்காங்க, அவங்கள மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க இப்ப.
ம். ஆமா. அது ஒரு சர்ச்சை கருத்தாவும் மாறி இருக்கு. அதுலயே அவங்க ஒரு விஷயமும் சொல்லிட்டாங்க. நம்ம வந்து அவங்க மேல பழி சொல்ல வேணாம். நம்ம வந்து அதுல இருந்து அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அம்பத்தூரை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு ஆபாச படத்தை பார்த்ததா போலீஸ் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை ரத்து பண்ணணும்னு சொல்லி தான் உயர்நீதிமன்றத்துக்கு அந்த இளைஞர் போயிருந்தாரு. அவர் ஒத்துக்கிட்டாரு, நான் பார்த்தேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாரு. ஆனா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அந்த போனோகிராஃபியை நான் பார்க்கல அப்படின்னு சொன்னதுனால அது தனியா வந்து பதிவிறக்கம் பண்ணி பார்க்கறது தப்பு கிடையாதுன்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாமும் அதுல சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலி செல்போனுங்கிறது பெரிய சுமையா இருக்கு எல்லாருக்குமே.
அப்படியா?
அதனால
அதனால கீழே வச்சிடலான்றீங்களா? ரொம்ப வெயிட்டா இருந்தா கீழே.
இப்ப அடுத்த நியூஸுக்கு போகணுமா இல்லையா?
ம்.
டெக்னாலஜி தேவைதான்ப்பா. அண்ணாமலை ஒரு குட்டி கதை சொல்லியிருக்காரு.
வருமா?
என்ன சொல்லியிருக்காருன்னா, வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் கூப்பிடுறோம், சில பேர் வராங்க, வீடை நல்லா சுத்தி பார்த்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு முடிச்சு வீட்டெல்லாம் பார்த்துட்டு வீட்டுல எல்லாம் கொஞ்ச நாள் தங்கிட்டு அப்புறம் வெளியே போய் இந்த வீட்டுல அது சரியில்லை இது சரியில்லை சாப்பாடு சரியில்லைன்னு குறை சொல்லுவாங்க. அந்த வீடு எதுன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி.
ம்.
சில பேர் வெளியே போய் குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா அதிமுகவை இப்ப வம்பிழுத்துருக்காரு.
ஆனா இந்த கதையை அப்படியே உல்டாவா தான் தமிழ்நாட்டுல போட்டு பார்க்கணும். சில பேர் வந்தாங்க, அதிமுகல இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்லுவாங்க
அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் தமிழ்நாட்டுல அவங்களுக்கு 4 எம்எல்ஏ கிடைச்சது காரணமே நாங்க தான்.
இந்த கதையை யார் யார் சொன்னாலுமே அவங்களுக்கு கரெக்டா பொருந்தி போற ஒரு கதை தான்.
ஆமா.
ஆனா அண்ணாமலை வந்து இப்ப ஏடிஎம்கே சொன்னாங்கன்னா என்ன பதில் சொல்ல போறாங்கிறது தெரியல.
ம்.
ஆனா வந்து கூட்டணி பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கா, என்டிஏ கூட்டணி வெளியே வந்துட்டாங்க. ஆனா கூட பத்தி அதிமுக பத்தி விமர்சிக்கவே மாட்டேங்கிறாரு.
ம்.
இதை முன்னாடியே பண்ணிருக்கலாம்ல.
ஒரு டீலிங்ல இருக்காங்களோ? சரி, ஓகே. இன்னொரு விஷயம், இந்த பாஜக பத்தி பேசணும்ல. ரொம்ப நாளா வந்து ஒரு நீண்ட கேப் ஆயிடுச்சு. நம்ம போன வாரம்லாம் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரி இந்தியா முழுக்க பாலியல் குற்றச்சாட்டுல பாஜக நிர்வாகிகள் வந்து மாட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு. என்ன நீண்ட இடைவெளியா இருக்கே, இவ்வளவு நாள் ஆச்சே, 3 நாள் ஆச்சே, ஒண்ணுமே வரலையே அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒருத்தர் சிக்கியிருக்காரு. நாஞ்சில் ஜெயக்குமார். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பாஜக பிரமுகர். அங்க முன்னாள் அமைச்சரா இருந்த பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நெருக்கமானவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஒரு பெண் மருத்துவருக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்த வழக்குல வந்து இவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கு தமிழ்நாடு காவல்துறை. ஸோ இன்றைய சிக்கியிருக்காரு இன்னைக்கு அவரு.
ஓகே, அதுக்கு ஒரு தனி செக்மெண்ட் தான் உருவாக்கணும் இம்பர்ஃபெக்ட் ஷோல.
ம்.
சரி, இன்னொன்னு வந்து ராமர் கோயில் திறப்பு ஜனவரி 22ஆம் தேதி திறக்க போறாங்க.
ம்.
பிரதமர் மோடி 11 நாள் சிறப்பு பூஜையை தாண்டி விரதம்லாம் இருக்கிறாராம் அவரு இந்த 11 நாட்களும் தொடர்ந்து.
சிறப்பு பூஜை. ம். ஓ,
ஆமா, இதெல்லாம் தாண்டி குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்கல்ல. ஜனநாயக கோயிலுக்கும் அழைப்பு இல்லை, ராமர் கோயிலுக்கும் அழைப்பு இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல. அதனால விஸ்வ ஹிந்து பரிஷத்துடைய செயல் தலைவர் அலோக் குமார் போய் நேரடியாக அழைப்புதெல்லாம் கொடுத்துருக்காங்களாம். இப்போ குடியரசுத் தலைவர் தான் டைம் சொல்லணுமா, நான் பார்த்துட்டு என் டைமை நான் சொல்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்ப அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க.
கூப்பிட்டுருக்காங்க, வரணுமே, வந்துருங்க,
சில பேரு பத்திரிகை கொடுப்பாங்க, கொடுத்துட்டு
வந்துடாதீங்கிற மாதிரியே கொடுப்பாங்க நீங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாதுல்ல. விஸ்வ இந்து பரிஷத்
நான் இதுக்கு அதுக்கும் சம்மந்தப்படுத்திக்கலப்பா, நீ சம்மந்தப்படுத்தி எங்கேயாவது சிக்க வச்சிடாத.
நானுமே பொதுவாக தான் சொல்றேன், விஸ்வ இந்து பரிஷத் அப்படி கிடையாதுல்ல. அவங்க வந்து அந்த இவங்க அவங்க எப்படி வரவேற்பாங்கிறத நம்ம பார்த்திருக்கோமே.
ஆமா ஆமா, அவங்க எல்லாரும் வரணும், அவங்க
பில்கிஸ் பானு வழக்குல 14 பேரை கொன்னவங்களே ஆரத்தி எடுத்து வரவேற்றவங்க தானே அவங்க.
அதனால எல்லாரையும் வரவேற்பாங்க, அவங்க குடியரசுத் தலைவரையும் வரவேற்பாங்க, மனம் மகிழ்ந்து வரவேற்பாங்க, நம்ம வந்து நம்புவோம்.
ஆமா, இன்னொரு விஷயம் வந்து அந்த குடியரசுத் தலைவர்னு பேசும்போது இன்னொரு தலைமை தேர்தல் அதிகாரி, தேர்தல் அதிகாரியை நியமிக்கிறதுல வந்து ஆணையரை நியமிக்கிறதுல ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுல எதிர்கட்சி தலைவர், பிரதமர், பிரதமரால் நியமிக்கப்படும் அமைச்சர், இவங்க 3 பேரும் சேர்ந்துதான் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அதுல ஏற்கனவே வந்து சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அதுல இருந்தார் அந்த 3வது ஆளா. ஆனா இவங்க பிரதமரால் நியமிக்கப்படும் அமைச்சர்னு மாத்துனாங்க அதை. அந்த சட்டத்தை வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல வந்து நாங்க தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல வந்து நீ ஒரு நோட்டீஸுமே அனுப்பிச்சிருக்காங்க. இதுல விளக்கம் கேட்டு மத்திய அரசு தரப்புல எப்படி இந்த மாதிரி 3 பேரை செலக்ட் பண்ணீங்கன்னு ஒரு விளக்கம் கேட்டும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஏப்ரல்ல இதை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லுவாங்க, நாங்க சட்டத்தைப்படி தான் நல்லா பண்றோம், நாடாளுமன்ற சட்டம் இயற்றி தானே பண்றோம், இது எப்படி விதிமுறைக்கு வரும் அப்படின்னு கேட்பாங்க அதை.
ம். ஆமா.
ஆனா இதெல்லாம் நியாயமா தர்மமா? நேத்துதான் வேற தலைமை தேர்தல் ஆணையர் நியாயமாக நேர்மையாக தேர்தல் நடைபெறும்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஓகே, நம்ம வந்து அப்படியே நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்தை பத்தி பேசிடலாம். உச்ச நீதிமன்றம் தானாக முன் வந்து பெண் நீதிபதிகள் எப்படி சஸ்பெண்ட் பண்ணலாம்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, போன ஆண்டு ஜூலை மாதத்துல வந்து மத்திய பிரதேசத்தோட சட்டத்துறை இருக்குல்ல, அங்க பாஜக அரசாங்கம் இருக்காங்க.
ம்.
சட்டத்துறை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க ஒரு நிர்வாக குழு வச்சிருப்பாங்க. அதுல 6 பெண் நீதிபதிகள் வந்து திருப்திகரமா செயல்படலை அப்படின்னு சொல்லி 6 பேரையும் நீக்கி இருந்தாங்க. அந்த நீக்கம் எப்படி சரியா இருக்குங்கிற சர்ச்சையெல்லாம் அந்த டைம்லயே போயிட்டு இருந்துச்சு. பெண் நீதிபதிகளை ஏன் நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப அந்த விஷயத்த உச்சநீதிமன்றமே நாங்களே முன் வந்து அதை விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த வாரங்கள்ல அந்த விசாரணைக்கு வரும்.
ம்.
என்ன சொல்ல போறாங்கிறது அப்பதான் தெரியும்.
தெரியும். அதே மாதிரி INDIA கூட்டணி இன்னைக்கு சில விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா
INDIA கூட்டணி ஒருங்கிணைப்பாளரா நிதிஷ்குமார் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கோரிக்கை வைக்க அவர் மறுத்துட்டாராம்.
ஆமா, அவர் என்ன சொல்லி மறுத்திருக்காரு அப்படின்னா, நமக்குள்ளே ஒரு கருத்தொற்றுமை இல்ல, அந்த ஒற்றுமை வரட்டும், அதுக்கப்புறம் நான் ஒருங்கிணைப்பாளரா இருக்கேன் அப்படின்ட்டு.
ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, அவரோட ரிசல்ட் என்னங்கிறது.
ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த 26 கட்சிகள்ல 14 கட்சிகள் வந்து ஆன்லைன் மூலமா மீட்டிங் நடந்திருக்கு. அதுல மம்தா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மேற்கு வங்கத்துல காங்கிரஸ்க்கும் எங்களுக்கும் பஞ்சாயத்து இருக்கு, நாங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒற்றுமையெல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எவ்வளவு காலம் வெயிட் பண்ண போறாருன்னு தெரியல. ஆனா ஆமா, அதனால இன்னொரு விஷயமுமே சொல்லியிருக்காங்க இந்த மீட்டிங்ல.
அதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சிடும். ஆனா ம்.
இவரை வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர் தான் வந்து இந்த INDIA கூட்டணியோட தலைவரா இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எல்லாருமே ஏத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க இருந்து முதல்வர் மு.க.
ம்.
ஸ்டாலின், கனிமொழி, அதே மாதிரி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், சரத்பவார்னு எல்லாருமே ஆன்லைன் வாயிலா வந்து கலந்துக்கிட்டாங்க. ராகுல் காந்தியுமே கலந்துக்கிட்டாரு. நாளைக்கு அந்த 14ஆம் தேதி நாளைக்கு வந்து அந்த இது யாத்திரையை தொடங்குறாரு, பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை.
ம்.
அந்த யாத்திரைக்கும் கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கலந்துக்கணுங்கிற மாதிரி இந்த கூட்டத்துல கோரிக்கை வச்சிருக்காங்களாம். ஸோ யார் யார் கலந்துக்க போறா, அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் வருவாரா, பஞ்சாப்ல நடக்கும்போது அவர் வருவாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் முன்னாடியே இருந்தது. இப்போ வந்து எப்படி வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். தெரியுது. ஆனா செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது INDIA கூட்டணி.
ம்
ஏன்னா அவர் தான் ஒருங்கிணைச்சாரு நிதிஷ்குமார். அவர் தான் அந்த பொறுப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆல்ரெடி அப்செட்ல இருக்காங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அப்செட்டை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க ஒருங்கிணைப்பாளர் நீங்களே இருந்துக்கோங்கன்னு சொன்னா கூட வேணாங்கிறாரு.
ம் ஆஹா, அப்செட்ல இருக்கோம்னு சொல்லிட்டாங்கிறதுனால சரி கொஞ்சம் வேணாம்னு சொல்லி போவோம்னு சொல்றாரு போல.
அது இல்லாம காங்கிரஸ் பத்தியா 5 மாநில தேர்தல்ல சறுக்குனதுனால உடனே வந்து பல முடிவுகளை மாத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது முன்னாடியே எடுத்து எல்லாத்தையும் அரவணைச்சு போயிருக்கலாம்ல.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் வந்து 4 மாசமா நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஆரம்பத்துல இருந்தே ஹமாஸ்க்கு தான் நாங்க ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு ஏமன்ல செயல்படுற ஹவுதி அப்படிங்கிற கிளர்ச்சி குழு சொல்லியிருந்தாங்க. அதனால இஸ்ரேலை நோக்கி வர சில கப்பல்களையுமே அவங்க வந்து தாக்கிட்டு இருந்தாங்க. செங்கடல் பகுதியில அதனால ஒரு பதற்றமான சூழல் தான் இருந்தது. சர்வதேச வர்த்தகத்திலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் அமெரிக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்துன்னா அந்த ஏமனுக்குள்ள உள்ள அந்த ஹவுதி பகுதியில வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவங்களோட கூடாரங்களை நாங்க அழிப்போம்லாம் வந்து அமெரிக்கால இருந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து திரும்ப வந்து செங்கடல்ல ஒரு மோதல் போக்கு தான் ஏற்பட்டிருக்கு. ஈரான் வந்து ஹவுதிக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. இது வந்து இறையாண்மையை மீறி சர்வதேச சட்டங்களை மீறி ஏமனுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்துது அமெரிக்கா, இது வந்து கண்டனத்துக்குரியதுன்னு ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பல நாடுகள் வந்து இந்த இஸ்ரேல் போர்ல வந்து சம்மந்தப்படுறதுனால ஒரு பதற்றமா தான் இருக்கு உலகமே.
நாம் தமிழருடைய பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு ஸ்ரீவாரி மண்டபத்துல நடந்துகிட்டு இருக்கு. அந்த மண்டபம் பேர் போன மண்டபம், எதுக்கு தெரியுமா?
பாட்டில் விட்டு எரிஞ்சதுக்கு.
ஆமா, அதிமுக பொதுக்குழு எப்பவுமே நடக்கிற ஒரு மண்டபம் அதுதான். அங்க இருந்து வந்து நிறைய தீர்மானங்கள்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து ஒரு மாநில நிர்வாகி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பெண் வந்து பொதுச் செயலாளரா இருக்கணும் நம்ம கட்சிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஸோ இது எதுவும் கோடு இருக்கா அப்படின்னு வந்து நம்ம டீகோட் பண்ணணும். இன்னொரு விஷயம், நம்ம நிருபர் ராம்சங்கர் அங்கதான் இருக்காரு. இன்னும் வந்து சீமான் வந்து பேச ஆரம்பிக்கல. அவர் பேச ஆரம்பிச்சாதான் நிறைய அறிவிப்புகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து தீர்மானங்கள்லாம் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஆதரவா தீர்மானம், அதே மாதிரி கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு வலியுறுத்தணும், இந்த மாதிரி வந்து 13 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ஆமா, இப்ப சீமான்லாம் ஃபுல்லா பேசி முடிக்கிறதுக்குள்ளார நம்ம வந்து ஷோ முடிச்சுக்கலாம். அவர் என்ன பேசினாருங்கிறத நம்ம புதன்கிழமை ஷோல தான் சொல்ல முடியும்.
ஆமா, ஏன்னா வந்து அண்ணன் எவ்வளவு நேரம் பேசுவாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால நம்ம நேயர்களும் வந்து புரிஞ்சுக்குவாங்க.
ஆமா, அதே மாதிரி விகடன் இணையதளம் தமிழ்ல வந்துகிட்டு இருந்து இனிமேல் ஆங்கிலத்திலையும் வரப்போகுது. வெப்சைட் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்க நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நம்ம நேயர்கள் அன்பால நம்மளை நெகிழ வச்சுட்டு இருக்காங்க. கருத்துரை பகுதியிலும் நிறைய வந்து கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க, ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மெயில்ல நிறைய வந்திருக்கு மெயிலு. அதே மாதிரி தனிப்பட்ட முறையிலையும் நிறைய பேர் வந்து டெக்ஸ்ட்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இம்பர்ஃபெக்ட் ஷோ சார்பாக. ஏன்னா அந்த வெப்சைட் டெஸ்ட் நடக்கிறத முத முதல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீங்க தான். நீங்க மட்டும் அதை வச்சுதான் நிறைய ஃபீட்பேக்லாம் எடுத்துக்கிட்டு ஐ டீம் அதை வச்சு ஒர்க் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்க சந்தோஷமா நாங்க வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். டெக்னாலஜி தெரியாத பெற்றோர்களை கிண்டல் செய்யாதீர்கள்.
கீரை பேர் கூட என்ன என தெரியாமல் தான் வளர்ந்து கொண்டிருக்கிறோம்.
எல்லாம் செல்போனால வந்த வேணா. மொபைலை பார்த்தாதான் உலகத்துல நடக்கிறதே தெரியுது.
மொபைலை கீழே வச்சாதான் வீட்டுல நடக்கிறதே தெரியுது.
எல்லாம் கரெக்டா இருக்கு. ஒரு மொபைல் வந்து உலகமே அடிக்ட் ஆயிடுச்சு.
உலகம் பெருசா வீடு பெருசா?
மொபைல்னால எவ்வளவு பெரிய சீர்கேடு.
ப்ரோ வேணாம் ப்ரோ, இனிமே மீன்ஸே படிக்க வேணாம் ப்ரோ, உடஞ்சிரும்.
ஆவடி பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலித்தால் நடவடிக்கை அமைச்சர் சிவசங்கர்.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த டயலாக் மட்டும் மாறாம இருக்கிறது தான் சந்தேகமா இருக்கு.
ஊழியருக்கும் மேனேஜருக்கும் இடையில் நடப்பது
பனிப்போர் சொல்லி நீ
விருது இந்தியா கூட்டணி கொடுத்துடலாம். இந்தியா கூட்டணியில ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு கூட்டமே போட்டிருந்தாங்க. அதுல ஒருங்கிணைப்பாளர் ஒருத்தர் கொடுத்தா எனக்கு வேணாம், யாருமே ஒருங்கிணைப்பே இல்லையேன்னு பேசுறாரு.
ஒருங்கிணைப்பாளர்னு எனக்கு அவர் கொடுக்கலாமா ஓபிஎஸ்க்கு? ஏன்னா அதை நல்லா ஒருங்கிணைப்பு பண்ணி.
அவர்லாம் சீன்லயே இல்லை, அசோகா ஹோட்டல்ல அல்வா தான் சாப்பிட்டு இருக்காரு அவரு.
ம்.
சரி, அதனால என்ன கொடுக்கலாம்னா மெயினா ரெண்டு பேரும் ஜர்க்கா இருப்பாங்க. அதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஒருத்தர் ராகுல் காந்தி.
ம்.
மெயினா ரெண்டு பேர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா எப்படியாவது பிஜேபி வீட்டுக்கு அனுப்பணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி அமைஞ்சே தீரணும்னு ரொம்ப ஆசைப்படுறது இவங்க ரெண்டு பேர் தான்.
ம்.
இதெல்லாம் நிதிஷ்குமார் பேசுனதை கேட்டதுக்கு பிறகு மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா,
இன்னும் என்னென்ன வெடிக்க போகுதோ ராசான்னு தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
இந்த மாதிரி வடிவேலு இந்த மாமன்னன் படத்துல வர மாதிரி எனக்கு என்ன நடக்குதுங்க ஒன்னும் புரியலையேங்க அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க ரெண்டு பேருமே.
ஆமா.
சரி, அதனால இந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு வழக்கமான கமெண்ட் ஷோ இல்ல, ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அதே மாதிரி மண்டேயுமே ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி இருக்கு.
சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயமும் இருக்கு அதுல.
ஆமா, டியூஸ்டே வந்து இம்பர்ஃபெக்ட் ஷோக்கு லீவு. ஒரு நாளாவது இந்த அக்கப்போர்லாம் இல்லாம.
ம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு கலந்துக்க போறாரு. அதை வந்து நீங்க லைவ்ல கூட பார்த்து பார்த்து கொஞ்சம் தேட வேண்டியது இருக்கும். ஓகே.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.